அருள்மிகு அரசலீஸ்வரர் திருக்கோயில் ஒழிந்தியாம்பட்டு. மூலவர் அரசலீஸ்வரர், அம்மன் தாயார் பெரியநாயகி. தல விருட்சம் அரசு தீர்த்தம், வாமன தீர்த்தம், அரச தீர்த்தம். ஆகமம் பூஜை காரணம் காமீகம். புராண பெயர் திரு அரசலி ஒழிந்தியாப்பட்டு. ஊர் ஒழிந்தியாம்பட்டு, மாவட்டம் விழுப்புரம், மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு தேவார பாடல் பெற்ற இத்தலத்தில் நூற்றி எட்டு ருத்ராட்ச பந்தலின் கீழ் சுயம்புவாக அருளும் அரசலீஸ்வரருக்குதலையில் உள்ள காயத்தை மறைக்க தலைப்பாகை அணிவித்தே பூஜைகள் நடைபெறுகின்றன. திறக்கும் நேரம் இக்கோயில் பக்தர்களின் தரிசன வசதிக்காக தினமும் காலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி வரை தொடர்ச்சியாக திறந்திருக்கும். பிரார்த்தனை இழந்த பதவிகளை திரும்ப பெறவும் பதவி உயர்வுகளை பெறவும் விரும்பும் பக்தர்கள் இத்தலத்து இறைவனுக்கு அரசமர இலையால் அர்ச்சனை செய்து வழிபடுகின்றனர். நேர்த்திக்கடன் வேண்டுதல்கள் நிறைவேறிய பக்தர்கள் இத்தலத்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் புத்தாடைகள் சாற்றியும் அங்க பிரதட்சணம் செய்தும் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துகிறார்கள். தல பெருமை இக்கோயிலில் தட்சிணாமூர்த்திக்கு மேல் நடராஜர் திருவுருவம் அமைந்திருப்பது மனிதர்கள் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெற வேண்டிய இடங்களை உணர்த்துகிறது. தல வரலாறு வாமதேவ முனிவரின் விருப்பப்படி சிவன் அரசமரத்தின் அடியில் சுயம்புவாக தோன்றிய போது மன்னனின் அம்பால் காயம்பட்ட லிங்கத்திற்கு அங்கே கோயில் எழுப்பப்பட்டதே தல வரலாறு.